பிரகாஷ் வந்துரு பிரகாஷ் வா கார்த்திவா கார்த்தி வந்துரு கார்த்தி அடுத்து கார்த்திக் வந்துரு பாலாஜி வந்துரு வந்து வாங்கிக்கோ ஆர்டிஸ்ட் அப்படி வந்துருங்க ராசு ராசு வந்துரு ஜீவிதா வாங்க வந்துருங்க நீங்க விஜயகுமார்ண்ண நீங்க வந்துருங்க பிடிஓ ஆஃபீஸர் சிஞ்சு சார் வாங்க வாங்க நீங்கள் வந்திருக்கீங்க ரிஜின் சார் அப்படியே வந்திருக்கீங்க நீங்க அப்படியே வந்துருங்க சார் அப்படியே வாங்க தமிழ்மணி தமிழ்மணி நீ வந்தடா வந்தரு நீருக்கு எட்டர வந்தான் பெரிய ஆபதா குரு வந்துருங்க வந்து வாங்கிக்கலாம் ஆ வாங்க ஆ கம் சரி செட் ஓகே வெண்டியில எங்க இருக்கீங்க வந்துருக்கேன் நீங்க வந்திருங்க எங்க இருக்கீங்க வாங்க வாங்க வெள்ள குதிரை திரைப்படத்தினுடைய இசை வெளியீட்டு விழாவுக்கு வந்திருக்கும் மரியாதைக்குரிய பத்திரிகையாளர் நண்பர்கள் மற்றும் அனைத்து டிவி நண்பர்கள் மற்ற முன்னாள் உட்காந்துருக்க சிறப்பு வழிபாடுகள் எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் மாதிரி மேடையில் கூடிய என்னுடைய மரியாதைக்குரிய சகப்பாடிகள் எல்லாத்துக்கும் என்னுடைய அவங்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலேருந்து எழுபத்தேழுக்குள்ள எத்தனை சினிமா கம்பெனி இருக்குமோ அத்தனை சினிமா கம்பெனியும் ஏறி இறங்கி என்எஃப்டிசி மாதிரி அந்தமாதிரி இடங்களுக்கெல்லாம் ஏறி இறங்கி எவ்வளவு கஷ்டப்பட முடியுமோ அவ்வளோவெல்லாம் கஷ்டப்பட்டு தான் அப்புறம் பதினாறு வயதில் சான்ஸ் கிடச்சி படம் எடுத்தார் டாக்டர் அதேமாதிரி வந்து இந்த கிழக்கு போகும் ரயில் ரெண்டாவது படம் அதுக்கு மெட்ராஸில் இருக்கிற எத்தனை ஹோட்டல் இருக்குமோ எல்லா ஹோட்டலையும் ரூம் போட்டு எல்லா பக்கம் டிஸ்கஷன்னு சொல்லி போய் ஒவ்வொரு பத்து நாள் பத்து நாள் உட்காந்து சரியாக வரல மறுபடியும் ரூம் மாற்றுவோம் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் எங்கள் டைரக்டர் சுத்தமாக மனசு சொார் வேண்டாம் வேறு கதை பண்ணிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இல்லை இல்லை நீங்கள் ஏன் லைக் பண்ணிட்டு வந்தீங்களோ அதெல்லாம் ஜீவனான சீன்கள் ஏன்னா அவன் ட்ரெயினில் வந்து எழுதி விடுறது இவங்க இங்கிருந்து ட்ரெயினில் எழுதி விடுறது அதே மாதிரி அவன் கேரக்டர் வந்து பாட்டு கட்டுற ஆள் அவன் வந்து அந்த பாஞ்சாலி இந்த கேரக்டர்கள்லாம் வந்து அவ்வளோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த கதையை நீங்கள் செலக்ட் பண்ணீங்க அதனால் இதை விட்டுற வேண்டாம் எப்படியோ போராடி செகண்ட் ஆஃப் அது சரியாக வந்துடும் அப்படின்னு ரொம்ப நம்பிக்கையோடு போராடி அப்புறம் கடைசியில் செகண்ட் ஆஃப் கரெக்டாக வந்து அந்த படம் எல்லாருமே புதுசு ஆனால் அந்த படம் வந்து சில்வர் ஜூப்ளெல்லாம் தாண்டி பல ஊர்களுக்கு வந்து போயிருந்தோம் எதுக்குன்னா இதெல்லாம் வந்து நம்ம ஹரிஸ் ஓரி இவருடைய கஷ்டங்கள் அவர் என்னென்னலாம் பதிமூணு வருஷமாக வந்து இந்த கூத்து பற்றியில் மட்டுமே வந்து அவர் முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்து நடிக்கிறது ஒன்றுக்காகவே ஊர்லேருந்து வந்து என்னென்ன சிரம படமோ அத்தனை சிரமமும் பட்டு இன்றைக்கி வந்து இந்த விளக்கத்துறை இந்த படத்து மூலமாக வந்து எல்லாத்துக்கும் தெரியல வந்திருக்கு அவரை பற்றி நம்ம விதார்த்து பேசும்போது ரொம்ப அழகாக பேசிகிட்டு இருந்தார் அதில் அட்ரெஸ்ஸும் கொடுத்துட்டு போயிருக்கல அவருடைய வீட்டு அட்ரெஸ் கொடுத்துட்டு இருந்தால் புதுசாக அசின் டேரெக்ட் வர்றவங்கெல்லாம் இந்த சான்ஸ் தேடி வர்றவங்க அமெல்லாம் அவருடைய வீட்டுக்கு போய் ஒரு ப்ரஸன்ஸ் போட்டு ஒரு குட் மார்னிங் சொல்லிட்டு போவாங்க சீக்கிரமே சான்ஸ் கிடைக்கும் ஏன்னா சில பேருக்கு அந்த ராசி உண்டு அந்த மாதிரி அப்புறம் இன்னொன்று என்னென்னா இந்த கொஞ்ச நாளைக்கு முன்னால் நம்ம டைரக்டர் வசந்தபாலன் அவர் நார்த்து டைரக்டர் தான் குருதத்து ஆனால் அவருக்கு வந்து வசந்தபாலன் அவர் ஒரு மலர் போட்டு இங்கே வந்து அவர் அவருடைய நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு விழா நடத்தினாங்க ஏன்னா அவள் மேலே டைரக்டர் அப்படின்னு சொல்லி இது அதில் போய் நான் கலந்துக்கும் போது தான் எனக்கு அந்த குருதத்து அவருடைய ஹிஸ்ட்ரி அதுக்கப்புறம் வந்து சத்யஜித்ரே மிருண்டாள் சென் இந்த மாதிரி டைரக்டர்ஸ் எல்லோருமே அவங்களுடைய ப படங்களை பற்றி அதெல்லாம் சொல்லும்போது தான் அட இதெல்லாம் நம்ம மிஸ் பண்ணிட்டோமே இனிமேலாவது பார்க்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு ஆனால் கேள்விப்பட்டுகிட்டே இருந்த ஒழியே அவங்க கதைகளை பற்றி சொல்லுவாங்க ஒழிய அதிகமாக வந்து உள்ளே போய் ரொம்ப அவங்களாம் இன்வால்வ் ஆகி பேசுகிற அளவுக்கு நம்ம பார்க்கலையே அப்படின்னு சொல்லிட்டு அது மேலே ஒரு சின்ன பிடித்தமே வந்தது அதுமாதிரி வந்து இந்த ஓரி பதிமூணு வருஷம் இந்த கூத்து பட்டறையில் போய் இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டுருக்காங்க போட அதையும் கொஞ்சம் நம்ம பார்க்கணும் அந்த கூத்து பற்றை என்ன அப்படிங்கிறது அப்படின்னு சொல்லி அவர் எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டிருக்காருன்னு கூத்து பட்டறையில் நானும் சொல்லுவனே சிரிச்சுக்கிட்டேன் அவர் வந்து இங்கே சாஸ்டாங்கமாக விழுந்தார் ஓ இப்படியெல்லாம் ட்ரைனிங் கொடுக்குறாங்களா அப்படின்னு சொல்லி அது சரி இருந்தாலும் இந்த அளவுக்கு சாஸ்டாங்கமாக அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு பெரிய நன்றிங்கிறது வந்து நம்ம ஏவிஎம் செலவுன்னு சார் தான் நல்லா அப்படி அதுதான் எல்லாருக்கும் ஃபேமஸ் சார் அதுக்கு அடுத்தபடியாக உங்களுக்கு தான் இவ்வளோ பெரிய இது அதனால் அவர் இதாக சொல்லிட்டு போனதுலேயே நிறைய விஷயங்கள் அவர் சொன்னார் உங்களுடைய கேரக்டர் என்ன உங்களுக்கு நீட்டாக இருக்கிறது பிடிக்கும் அப்படி இப்படிங்கிற மாதிரி அதெல்லாம் வந்து பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு உங்களுக்கு வந்து அது வந்து எல்லா விதத்துலேயும் இனிமேல் வந்து ஹெல்ப்பாக இருக்க போகுது அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா அந்த இடத்துக்கு போகிறதுக்கு வந்து ரூட்டே இல்லை இவங்க போன காலத்தில் ஆனால் அந்த பதிமூணு கிலோமீட்டர் வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு தடவை ஏறி இறங்கியிருக்காங்க கேமராமேன்லேருந்து எல்லாருமே டைரக்டர்லேருந்து எல்லாருமே ஏறி இறங்கியிருக்காங்க ஸோ அளவுக்கு சிரத்தை எடுத்துகிட்டு ஏன்னா இந்த திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போகிறது ட்ராலி ட்ராக்கு இதெல்லாம் வேணும் அப்படின்னா தூக்கிட்டு போகிறதுங்கிறது வந்து ஆளுகளை வச்சு அதை வச்சு இதை வச்சுன்னு எடுத்துகிட்டு போகிறதுங்கிறது ஒரு சலிப்பான விஷயமாய் போகும் ஆனால் வந்து கண்டிப்பாக அங்கே தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த லொக்கேஷன் வந்து வேணும் அது நேச்சுரலாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ தூரம் முயற்சி பண்ணி பண்ணது அப்படிங்கிறது பெரிய விஷயம் அது அவ்வளோ தடவை வந்து போய் அப்புறம் நாற்பத்தெட்டு நாளைக்கு மேலே கஷ்டப்பட்டு அந்த படத்தை வந்து எடுத்திருக்காங்க அது அந்த ஊரில் இருக்கிறவங்களே நிறைய பேர் அவங்கள மட்டுமே வச்சுக்கிட்டு நம்ம ஊரில் ஒன்று பாருங்கள் எப்பவுமே சாமி நம்மளை காப்பாற்றுன்னு நினச்சிட்டு சொல்லிட்டு இருப்போம் ஆனால் உண்மையில் நம்ம தான் சாமியை காப்பாற்றிட்டு இருக்கோம் இருக்கிறதே எங்கள் முப்பது நாற்பது வீடு தான் அப்படின்னாங்க ஆனால் அவ்வளோ கஷ்டமான ஒரு இடத்துல வந்து ஒரு கோயில் ஒன்று எவ்வளோ பிரமமாக கட்டியிருக்காங்க பாருங்கள் ஹில்லு மேலே எப்படி செலவு பண்ணி கட்டியிருக்காங்க பாருங்க அதனால் நம்ம தான் சாமியை இருக்கோம் உங்களையும் சாமி கண்டிப்பாக காப்பாற்றுவார் இந்த படத்துலேருந்து அதே மாதிரி டைரக்டர் எங்கள் டைரக்டரோட நாங்கள் வந்து டெல்லிக்கு போனப்போ ஃபெஸ்டிவலில் அந்த நானு ஜூரியாக இருந்தேன் எங்கள் டைரக்டர் தான் ஹெட்டாக இருந்து படங்கள் எல்லாம் பார்த்து செலக்ட் பண்ணோம் அப்போது எதோ படங்கள்லாம் வந்துட்டுருக்கு கரெக்டான தமிழ் படம் வந்து வரல எங்களுக்கு ஒரே அப்செட்டு டெய்லி போய் பார்க்குறோம் அதை பற்றி அந்த ஊருக்காரங்க அவங்க எல்லாம் பேசுகிறாங்க பிடிக்கிறாங்க நாங்கள் பேய் மொழி மொழிச்சுட்டு உட்காண்ட்ருக்கோம் கடைசி லாஸ்ட் டைம்ல வந்து காக்கா முட்டை அப்படின்னு ஒரு படம் போட்டோம் அப்பா எங்களுக்கெல்லாம் அவ்வளோ ஒரு நிம்மதி என்னன்னா நாங்கள் பார்த்த படத்தை எல்லாம் சிறப்பான படங்கள் வந்தது ஆனால் அதையெல்லாம் தாண்டுற அளவுக்கு ரொம்ப நம்பிக்கை கொடுத்த படம் வந்து இந்த காக்கா முட்டை அதை பார்த்து நிமிடம் எங்க எல்லாருமே நாங்கள் பூரா அவார்டு வாங்கி தமிழ்நாடு கொண்டாடுற அளவுக்கு எங்களுக்கு அவ்வளோ பெரிய சந்தோஷமா இருந்தது அந்த காக்கா முட்டை படத்தினுடைய உதவி இயக்குனர் அவர் ஸோ எந்த மாதிரி ஒரு டைரக்டர் எந்த மாதிரி விடத்துல வந்திருக்காரு அப்படிங்கிறது இங்கே வந்து ரெண்டு முகங்களை பற்றி அழகாக சொன்னார் ஒரு பத்திரிகையாளர் முகம்னு ஒன்று சொன்னார் இன்னொரு முகம்னு சொன்னார் அதில் அவருடைய முகம் ரொம்ப நல்லா தெரிஞ்சிடுச்சு அதே மாதிரி இருக்கிற டெக்னீஷியன்ஸு அவங்க கோல்டு மெடல் வாங்கினவர் அவர் வந்து சான்ஸ் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கோழி மடல் படிச்சுட்டு இப்படி வந்து யோசனை பண்ணியிருக்காரு கேமராமேன் இவங்கெல்லாம் கஷ்டப்பட்டுருக்காங்க கண்டிப்பாக அவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு நல்ல எதிர்காலம் இருக்குது அப்புறம் இவங்கள பற்றி விசாரிச்சேன் அவங்க மராட்டி அம்மா அப்புறம் பார்த்தா ஆனால் டாக்டரு அப்பா வந்து கர்நாட்டிக்கு டீச்சர் நினைக்கிறேன் அவர் வந்து மலையாளி அப்புறம் இவங்க பிறந்து வளர்ந்ததெல்லாம் பாண்டிச்சேரி ஆனால் பேர் அபிராமி இவ்வளோ எல்லாம் இருந்து கடைசியாக சுத்தமாக தமிழ் பேசுனாங்க அதுதான் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது இந்த மாதிரி இதில் அவங்க கேரக்டரை பற்றி அவங்க அழகாக சொன்னாங்க ரொம்ப அவங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு ஸோ இந்த படத்துக்கு வந்து மெயினாக சிவா பேசும்போது சொன்னார் ஏதாவது சின்ன படங்களுக்கெல்லாம் நான் வந்து பண்ண நான் வந்து இவ்வளோ தான் ஃபங்க்ஷனுக்கு வரனா அவ்வளோதான் ஆனால் ஆக்சுவலாக பார்த்தா செலவு மணியிலேருந்து அந்த உதயகுமார் இவங்க எல்லாமே பேரர்ஸ் எல்லாமே இதை தாண்டி அந்த சின்ன படங்களை எப்படியா கொண்டு வரணும் அப்படிங்கிற முயற்சி இருக்கு பாருங்க அதுதான் அவங்களுக்கு டெய்லி வேலையாகவே இருந்துட்டு ஸோ ஏதாவது ஒரு படங்கள் இப்படி வந்துக்கிட்டே இருக்கு அந்த படத்தை அதில் ஜேபி பேசும்போது சொன்னார் கூகன் அவர்களுக்கு வந்து நன்றி சொல்லி சொன்னார் உண்மையில இவங்க தான் கை கொடுக்கும் தெய்வம் இந்த மாதிரி சின்ன படங்களுக்கெல்லாம் வந்து இது ஏன்னா அவ்வளோ சீக்கிரம் பெரிய படங்களுக்கு உடனே கிடைச்சிடும் இது எப்பவுமே சொல்லிட்டு இருப்போம் சின்ன படங்களுக்கு தேட்டர் கிடைக்கலன்னு அப்போ கூட செல்வம் பண்ணிட்டு சொல்லிட்டு இருந்தேன் ரொம்ப காலமாக இதையே சொல்லிகிட்டு இருக்கோம் வழியே ஒரு சட்டம் வரலன்னா அப்போ அவர் செய்தி சொன்னார் டாக்டர் கலைஞர் அவர்கள் இருக்கும்போது சட்டம் போட்டிருந்தார் கண்டிப்பாக ஒரு சின்ன ஒரு தேட்டராக அது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா நான் மலேசியாலலாம் அந்த சட்டம் இருக்குது கண்டிப்பாக அவன் ஒரு படத்துக்கு வந்து கண்டிப்பாக ஃபஸ்ட்டு கம்பல்சரியாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சட்டம் இருக்குது அந்த மாதிரி சின்ன படத்துக்கெல்லாம் கண்டிப்பாக தேட்டருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது வந்து கலைஞர் சட்டம் கொண்டு வந்தார் அது இப்போ இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு அதனால் இப்படி இப்போ இன்றைய முதல்வர் அவர் ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து இந்த செய்தி போகுன்னு நினைக்கிறேன் அது முதல்ல திறந்து கொடுங்கப்பா அந்த சின்ன படத்தை ஏன்னா எலெக்ஷன் ஒரு நேரம் உடனே பண்ணிடுவாங்க இந்த மாதிரி நேரத்தில் இதெல்லாம் ஞாபகப்படுத்தணும் ஸோ அவங்களுக்கு இந்த சின்ன படங்களுக்கெல்லாம் உதவி கொடுத்துட்டுருக்கிறது ஆக்சுவலாக குவன்மாரி மாதிரி இவங்கெல்லாம் தான் வந்து செஞ்சிட்ருக்காங்க ஸோ இந்த மாதிரி இருக்கிறது பத்திரிகையாளர்கள் முதல்ல அவங்க வந்து இந்த மாதிரி சின்ன படங்களுக்கு வந்து அவங்க சொல்லும்போது இன்னொரு வார்த்தை சொன்னார் கண்டிப்பாக உங்களுடைய ஆதரவு படம் உங்களுக்கு பிடிச்சிருந்த ஆதரவு அப்படின்னு தான் கான்ஃபிடண்ட் டைரெக்டினுடைய தான் நானே ஃப்ரெஷ்ஷாக முடிஞ்சுன்னே வந்து அடுத்த எல்லோரும் ஒரு பார்ட்டி மாதிரி கலந்துக்குவோம் அப்போ படத்தை பற்றி மட்டும் போய் பேச வேண்டி சொல்லுவேன் என்னென்னா அது அவங்க பார்த்துட்டு என்ன நினைக்கிறாங்களோ அதை பண்ணிட்டு அதை பற்றி நம்ம அங்கே பேசவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் நமக்கு வந்து அவங்க என்ன எழுதணும் அப்படிங்கிறது வந்து நம்ம அவங்ககிட்ட போய் எப்படிங்க என்னென்னலாம் கேட்டுக்கூடாது அது எழுதி தானே போகிறாங்க அப்படின்ட்டு அந்த மாதிரி அந்த டைரக்டர் வந்து அவர் கான்டென்ட்டாக சொல்லி சொன்னார் ஸோ ஓரியவர்கள் கஷ்டப்பட்டதுக்கும் இந்த டீம்னுடைய மொத்த கஷ்டத்துக்கும் வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல பலன் இருக்கும் அதனால் மீண்டும் உங்கள் படம் வந்து ஃபங்க்ஷன் பண்ணணும் அந்த ஃபங்க்ஷனில் வந்து கலந்துக்கணும்னு நினைக்கிறேன் தொகுப்பாளனி பிஆர்ஓ எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன் எங்கள் டைரக்டர் நான் சொன்னேன் அவருக்கு வந்து இன்றைக்கி வெற்றிமாறனவர்கள் வந்து ஒரு அது என்னது பட்டறையா கிளாஸ் ரூம் எனக்கு வர சாதாரணமா ஒ அதுன்னு சொல்லுவாங்க இல்லையா அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு விஷயத்த வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு ஏற்கனவே அவர் குருநாதர் பாலு மகேந்திர சாருக்கு பண்ணாரு இப்ப ஏன் குருநாதருக்கு வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு நேத்த அதை ஸ்டார்ட் பண்ணாங்க நேத்தே நான் போக வேண்டியது இல்ல நீங்கள் நாளைக்கு வாங்க கைதீன் டைரி படம் போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால பாதில் போய் கலந்துக்கிறதுனால தான் நான் கொஞ்சம் நடுவுலேயே பேச வந்துட்டேன் மற்றபடி எல்லாத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்கூடியும் மீண்டும் தெரிவிச்சுக்கிறேன் நன்றி வணக்கம் பேரரசரே நிறைய விஷயங்கள் அவர் பேசுவார்னு நினைக்கிறேன் அவர் தான் எப்பவுமே ரெடியாகி வந்திருப்பார் ஓகே தேங்க்யூ தேங்க்யூ ஓகே வெள்ளை குதிரை திரைப்பட இசை வெளியீட்டு விழா வருகை தந்தில் பத்திரிகையாளர்கள் மற்றும் அனைத்து நண்பர்களுக்கும் மேடையில் உள்ள நண்பர்களுக்கும் என்னுடைய முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் இந்த வெள்ளை குதிரை திரைப்பட இசை வெளியீட்டுக்கு வந்து அர்ஷா என கூப்பிடும்போது போது ஹரீஷ் கூப்பிடும்போது நான் ஒரு முதல் ஒரு கண்டிஷன் சொன்னேன் சார் வந்து டைரக்டர் மெம்பராக இருந்தால் தான் நான் வர முடியும் அது சாரி அது அர்ஷா இங்கே வந்த பிறகு வந்து தெரியுது வந்து நீங்கள் ரொம்ப சிரமமான இடத்து இந்த படத்தை பண்ணியிருப்பீங்கன்னு இருந்தாலும் வந்து இப்போது தனஞ்சயன் சொல்லும்போது சொன்னார் பார்த்தீங்களா அதாவது வந்து இன்றைக்கி வந்து டிஜிட்டல் சினிமா வந்த பிறகு திரைப்படம் எது சா அதுபோல் திரைப்படம் மாதிரி தெரிகிற திரைப்படங்கள் எதுங்கிற ஒரு அளவு வித்தியாசம் இல்லாமல் போயிட்டதால் மொத்த திரைப்படத்துக்கு உண்டான மரியாதை போயிட்டுதுங்கிறது அது வந்து ஒரு அதாவது திரைப்படம் வெற்றி படம் தோல்வி படம் என்பது வேற ஆனால் திரைப்படம் திரைப்படமாகவே இல்லாமல் பல படங்கள் வர்றதால வந்து எங்களுக்கு அது ஒரு அவமானமாக இருக்குது அப்போ அது குறைஞ்சபட்சம் அதுல உறுப்பினர்கள் இருந்தா அந்த திரைப்படம் ஒரு நல்ல படமா வரும் அது வெற்றியாகுது தோல்வியாகுது அது வேற விஷயம் ஆனா திரைப்படம் திரைப்படமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் தான் உறுப்பினர்கள் இருந்தாதான் நாங்க அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறது வந்து நாங்கள் ஒரு இயக்குநர் சங்கத்துல ஒரு முடி தீர்மானமா எடுத்திருக்கோம் அது அந்த அடிப்படையில் தான் உங்களுக்கு வந்து அது ஒரு கம்பல்ஷன் கொடுத்தோம் அதனால அதை தப்பா எடுத்துக்காதீங்க இங்க வந்த பிறகு வந்து இன்னொரு விஷயம் தெரிஞ்சுது இன்னொரு விஷயம் தெரிஞ்சா நான் வந்தே இருக்க மாட்டேன் நீங்கள் இவ்வளோ பர்ஃபெக்ஷன் இருப்பீங்கன்னா நான் வந்தே இருக்க மாட்டேன் ஏன்னா வீட்டில் எனக்கு டார்ச்சர்னா என் பொன்னாட்டி இதே மாதிரி ஒரு டார்ச்சர் எனக்கு அந்த வீட்டில் பெட் இருந்தால் பெட்டு மேலே பில்லு எங்கே இருக்கணும் டவல் எங்கே இருக்கணும் குளிச்சிட்டு வந்தால் டவல் அந்த இது மேலே போடக்கூடாது எப்படி அந்த ஷேர் மேலே போடக்கூடாது அது பின்னாடி கொடியில் போடணும் இது வந்து ஒய்ஃப் ஊருக்கு போனவொடனே முதல்ல எல்லாத்தையும் கலைச்சி போட்டுட்டு முதல்ல நான் சொன்னேன் அவ்வளவு மனவியாதியா வந்துடும் வந்து ஒரு டார்ச்சரா இருக்கும் அது என்னன்னா சுத்தங்கிறது ஓகே ஆனா கால் உள்ள வரும்போது செருப்பு வெளியே விட்டுட்டு உள்ள வாங்கினீங்கன்னா பரவாயில்ல செருப்பு உள்ள வந்துட்டு பாத்ரூம்ல காலை கழிட்டு வாங்கினீங்கன்னா எவ்வளவு டார்ச்சரா இருக்கும் ஒய்ஃப் எங்க இருக்கேன் எப்படி நீங்க வந்து அதை அக்செப்ட் பண்ணிட்டீங்களா எப்படி ரெகுலர் ஆயிடுச்சு இல்ல இல்ல விரும்பி பண்றீங்களா வலிஞ்சி பண்றீங்களா தான் கேட்கறாங்க வெரி குட் வெரி குட் ஏன்னா நான் விரும்பி பண்றது இல்லை வந்து ஏன்னா இன்னும் நான் முப்பது வருஷம் ஆனா கூட அது என்னன்னா வீடு வந்து வீடா இருக்கணும் இல்லையா நான் கொஞ்ச நேரம் ஒரு சுதந்திரமா இருக்கணும் இல்லையா அதுக்கு அப்புறமா எடுத்து வச்சுக்கலாம் வந்த உடனே குளிச்ச உடனே அங்க வைக்கணும் புக்கை எடுத்தா புக்கு அழகா வைக்கணும் அந்த போட்டோ எடுத்தா போட்டோ எடுத்தா வைக்கணும் எங்க நண்பர்லாம் வருவாங்க நீங்க எங்க ஒய்ஃப் வரும்போது வீடு எப்படி இருக்கும் எங்க ஒய்ஃப் இல்லைன்னா வீடு எப்படி இருக்கும்னா வீடு இல்லைன்னா ஜூ மாதிரி இருக்கும் அப்படியே வந்து கலைஞ்சி கிடக்கும் ஒய்ஃப் வந்தாங்கன்னா வந்து ஒரு லைப்ரரி மாதிரி இருக்கும் எல்லாம் அடுக்குன இடத்துல அப்படி நீட்டாக இருக்கும் செப்பல் செப்பல் இருக்க வேண்டிய இடத்துல இருக்கும் அது வந்து எனக்கு கொஞ்சம் கஷ்டம் அது அதனால நீங்க பரவாயில்ல உங்க ஒய்ஃபும் நீங்க செட் பண்ணிட்டீங்க அதனால உங்களுக்கு வாழ்த்துக்கள் மற்றபடி இந்த வெள்ள குதிரை வந்து நிச்சயமா அதை பார்க்கும்போதே வந்து அந்த இவ்வளவு ஆரம்பம் இருக்கு உங்களோட உங்களோட மகுடத்துல இத்தனை வைரங்கள் இருக்கு ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது ஐம்பத்தி நாலு இதுவும் இருக்கு உங்க வைரங்கள் உங்க மகுடத்துல இருக்கு நிச்சயமா தமிழோட தமிழ் ரசிகர்களும் வந்து அதுக்கான மகுடத்துக்கு உங்க உங்க மகுடத்துல ஒரு வைரக்கல் வைப்பாங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை ஏன்னா திரைப்படங்கள் வந்து ரெண்டு திரைப்படங்கள் இருக்கு ஒண்ணு வந்து கமர்ஷியலா இப்போ நான் அப்படி தான் நான் படம் போடுது இது மாதிரி இது மாதிரி படங்கள் நான் வந்து பார்த்ததோ சரி ஏன்னா எங்கள் இன்ஸ்டியூட்டில் முதல்ல போகும்போது இந்த படங்கள் தான் உலக படங்கள் தான் எங்களுக்கு முதல்ல காமிப்பாங்க இதுதான் திரைப்படங்கள் அப்படின்னு காமிப்பாங்க அப்போ பார்த்து எனக்கு பயம் வந்துடுச்சு இந்த படங்கள் நம்ம பார்த்ததே இல்லை இது வரைக்கும் நான் வந்து எனக்கு இருபத்தி ரெண்டு வயசு நான் உள்ளே போகும்போது அப்போ இந்த மாதிரி படங்கள் நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு ஒரு நூறு படங்கள் பார்த்தும்போது முடிவு பண்ணால் வெளியே வரும்போது இது மாதிரி படங்கள் நம்ம பண்ணக்கூடாதுன்னு முடிவு பண்ணேன் ஏன்னா அது நான் எனக்கு அந்த வயசு வரைக்கும் நான் அந்த படங்கள் பார்த்ததில்லை ஆனால் என்ஜாய் பண்ணுறதுக்கு வந்து அதான் வந்து நேற்று ஒரு படம் பார்த்தேன் நான் வந்து பா பாரதிராஜா சார் ஒரு படம் பார்த்தேன் முதல் மரியாதைன்னு ஒரு படம் பார்த்தேன் முதல் மரியாதை படத்துக்கு ரெண்டு விஷயம் இருக்குது இன்னொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் அந்த படம் ரிலீஸ் ஆச்சு அப்போ நான் வந்து திரைப்படக் கல்லூரியில் வந்து மாணவனாக படிச்சுட்ருக்கேன் அப்போ சார் சார்கிட்ட அசட்டன்ட் டேரக்டாக சேர்ந்து ஒன்று அப்போ அவர் எடிட்டர் கந்தசாமிங்கிற விட்டு நான் உதவியாளராக ஒர்க் பண்ணிட்டுருக்கேன் படிச்சுட்டு இருக்கும்போது அவர் மணிவண்ணன் சார்கிட்ட என்னை வந்து ரெக்கமெண்ட் பண்ணி சேர்த்து விட்டார் அப்போது யாரு நீ என்னன்னா நம்ம திரைப்பட கல்லூரி படிச்சிருக்கேன் அப்படியா சரி பார்க்கலாம்னார் ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு சொன்னார் சரி ஒரு நாள் படத்துக்கு போகலான்னு எனக்கு கூட்டு போனார் நைன்டீன் எயிட்டி ஃபைவ் அது ஜூன் நினைக்கிறேன் ஜூன் மாதம் மே ஜூன்லாம் நினைக்கிறேன் அப்போ கூப்பிட்டு போகும்போது பார்த்தா முதல் மரியாதை திரைப்படம் திரைப்படம் பார்த்துட்டு அவர் நான் வந்து வடபெனில் இறங்கணும் அங்கேருந்து நான் வந்து எங்கள் வீட்டுக்கு போகிறது வடபெனில் இறங்கணும் குட் லக் படம் பார்த்து ஏற்றி இருந்தார் வரும்போது படம் இப்படிலாம் இருக்குதுன்னு கேட்டுருந்தார் படம் நல்லா இருக்குன்னு சொன்னோடனே அம்பேத்கர் சார் என்ன படம் கார் வந்துட்டு கார் நிறுத்திட்டார் இது படம் நல்லாயிருக்கா அவனு ஆமாம் சார் படம் ரொம்ப இருக்கு சார் யோ கார் நீ நீங்களாம் எப்படியா டைரெக்டராக வேணும் இதெல்லாம் ஒரு படம் இந்த படம் நல்லாயிருக்கும் வேற சொல்றாரு இப்படி இல்லை சார் நல்லா இருக்குன்னு சொன்னேன் இந்த படம்லாம் ஐயோ ஒரே போர் அடிக்கிறது கிழவன் கிழமை காதல் யாரையா பார்க்கறது இதெல்லாம் அப்படின்னாரு இல்லை சார் படம் நல்லாயிருக்கும் அப்படியா ஒன்று பொண்ணு படம் ரிலீஸ் ஆகட்டும் படம் ஓடனா நீங்கள்கிட்ட வா ஓடலன்னா அப்படியே போய்டு அப்படின்ட்டு படம் வந்து ரெண்டு மாதம் கழிச்சா ரிலீஸ் ஆச்சு அது வந்து நான் பார்த்து ரெண்டு மாதம் கழிச்சு நான் டெய்லி கோயிலுக்கு போடுறேன் எப்படியாவது இந்த படம் ஓடின அப்படின்னு டெய்லி இப்போ ப்ரே பண்ணுவேன் என்னோட பிரார்த்தனையோ இல்லை உண்மையா படத்தோட இதோ வந்து படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு ஒரு ஒரு மூணு நாள் நாலு நாள் கழிச்சு உடனே என்ன வர சொன்னார் அவரே வர சொன்னார் வருஷம் இல்லை ஓயா எப்படின்னா அந்த படம் உனக்கு பிடிச்சதுன்றான் நான் சொன்னேன் சார் இந்த படம் வந்து உங்களுக்கு வந்து ப பாரதராஜ் செய்யும் அவர் என்ன சொல்கிறார் அவர் எங்கள் எங்கள் டைரக்டர் கதை எடுத்திருக்காரு அவர் அப்படிங்கிறார் எனக்கு பாரதிராஜ சார் தெரியாது அவர் அவர் குடும்ப வாழ்க்கையோ அவர் அவரை பற்றி எதுவுமே எனக்கு தெரியாது ஒரு டைரக்டர் தான் தெரியும் ஆனால் நான் படம் பார்க்கும்போது எனக்கு வந்து அது அப்படியே வந்து என்னை மிஸ்மரைஸ் பண்ணிடுச்சு உள்ளத்தை உருக்குது சார் அந்த படம் நாலஞ்சு இடத்துல நான் எழுதுட்டேன் சார் அப்படின்னு சொன்னேன் அப்புறம் வந்து ஃபுல்லாக வேறு படம் இருக்குது சாங்ஸ் வேறு இதுவாக இருக்குன்னு சொன்னேன் சரி நான் அதுக்கப்புறம் பார்த்தேன் அப்புறம் நாற்பது வருஷம் கழிச்சு நான் அந்த படத்தை நேற்று பார்க்குற மறுபடியும் அப்போ தான் முதல்ல பார்த்தா நேற்று ரெண்டாவது படம் நாங்கள் ஒரு ஒரு ஆயிரம் ஸ்டூடெண்ட்ஸில் வந்து எல்லாமே வந்து விஸ்காம் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸு எல்லாம் பதினெட்டு பத்தொன்பது வயசு நான் எப்படி ரசித்தனோ அதே மாதிரி நேற்று பசங்க ரசிக்கிறாங்க அந்த பூங்காத்துன்னு படம் ஆரம்பித்த உடனே ஒரே விசல் விசில் விசில் நான் பார்த்தேன் என்னடா பசங்கலாம் மாறிட்டாங்க இப்போ சினிமா வேறு சினிமாவாக இருக்குங்கிறாங்களேன்னா நான் ரசித்த அதே இடத்துல பசங்களோட கரகோஷம் அப்படி இருக்குது அப்போ வந்து திரைப்படங்கள் வந்து நம்ம நினைக்கிற மாதிரி வந்து இங்கே வந்து வேற ஒரு கலர் இருக்கு இது படம் ஆச்சு பேன் எப்படியாக்கா அது மாதிரி ஆயிடுச்சு இது மாதிரி ஆயிடுச்சுன்னு அது மாதிரி எதுவுமே இல்லை எமோஷனலுங்கிறது வந்து அன்னைக்கும் அப்படியே தான் இருந்தது இன்னைக்கும் அப்படியே தான் இருக்கு அப்போது இந்த திரைப்படத்தை பார்க்கும்போது நேற்று நான் டைரக்டராக அந்த படத்தை பார்க்குறேன் ஏன் என்ன படம் பிடிச்சிருக்கு எப்படி இந்த படம் இன்வால்வ் ஆச்சுன்னு சார் அந்த படத்துல வந்து அதுக்கப்புறம் வந்து அந்த படத்தை சம்மந்தப்பட்ட எல்லாரும் எனக்கு நெருங்கிய நண்பர்கள் ராஜா சார் என்னோடய ரொம்ப நெருங்கிய நண்பர் ஆர் செல்வராஜ் மிக மிக நெருங்கிய நண்பர் அப்புறம் சிவா சாரோட ஒரு படம் அசிஸ்டன்ட் டேரக்டராக ஒர்க் பண்ண அப்புறம் பழக்கமாக அவர் பார்த்துருப்பேன் அவர் சும்மா சொன்னார் ஒரு என்ன யோ உங்கள் டேரக்டரு நடிக்க சொல்லவே இல்லையா நடன்னு சொல்லிகிட்டே இருப்பான் ஏன் வந்து அப்படின்னாரு அப்போ நேற்று பார்க்கும்போது அவரோட சளிப்பில் வந்து ஒன்று பார்த்தேன் அதில் சிவாஷ் சார் அறுபது பர்சன்ட் நடந்துட்டே இருக்காங்க வேகமா நடக்கிறாரு மெதுவா நடக்கிறார் சோகமா நடக்கிறார் சந்தோஷமா நடக்கிறாரு லெப்ட்ல திரும்புறாரு ரைட்ல திரும்புறாரு அவர் சொன்னது ஒரு உண்மை இருந்தது என்னன்னா எதுக்கு திரும்ப சொல்றானே எனக்கு தெரியாது இல்ல சார் சார் இங்க பாருங்க பாருங்க அண்ணா நீங்க பாருங்க நீங்க என்ன பண்ணுவோம் டே எதுக்குடா திரும்பணும் இல்ல நீங்க பாருங்க இங்க பாருங்க நட எதுக்கு நடக்கணும் இல்ல கொஞ்சம் வேகமா நடுங்க வேகமா நடங்க அப்புறம் வந்து உடனே அண்ணனு கூட அண்ணன் கூட சார் அண்ணன் அண்ணன் வாங்க வாங்க இங்க நடங்க சன்செட் ஆகும் சன்செட் யோ எதுக்குடா நடக்கணும் யாரை பார்க்கணும் அம்மாவை பாக்குறேன்னா பொண்டாட்டியை பாக்குறேன்னா பாட்டியை பாக்குறேன்னா எதுவுமே சொல்ல மாட்டாயா ஆனால் படத்தை பார்க்கும்போது அது நே நான் நேற்று நான் வந்து ஒரு அதை ஒரு அனலிஸ்டாக ஒரு டேரெக்டராக படம் பார்க்குறேன் அதில் ஒரு கதையுமே இல்லைங்க ஆனால் கதை ஃபுல்லாக வந்து இயக்குநர் மண்டையில் தான் இருந்திருக்கு அப்போது அதை வந்து ஒரு சிற்பம் மாதிரி அழகாக செதுக்காரு அதாவது வந்து பாரதேனா சாருக்கு மட்டும் இல்லை சாரி சிவாஜி கண்ணன் சார் மட்டும் இல்லை அது ராதாவில் இருந்து நடித்த யாருக்குமே நீங்கள் பார்த்தீங்கன்னா காம்பினேஷன் சீன்ஸே இல்லை அது ஒரு நான் அதுக்கப்புறம் அந்த இடத்த போய் பார்க்குறேன் அது மாதிரி ஒரு வில்லேஜே இல்லைங்க நம்ம கற்பனையில் அவர் உருவாக்கிற ஒரு வில்லேஜ் அங்கே இல்லை ஒரு மரம் செடி ரெண்டு மூணு கோடி அந்த ஒரு ஒரு ரோடு பருக்கு பாருங்க அதுதான் அங்கே இருக்குது அப்போது ஒரு கலைஞனுங்கிற வந்து எவ்வளோ பிரம்மாண்டமான படத்தை உருவாக்கியிருக்காருனா நூறு கோடி ரூபா கொடுத்தா கூட அந்த படத்தை இன்றைக்கி யாராலையும் எடுக்க முடியாது அவ்வளோ பிரம்மாண்டமான படத்தை அவர் உருவாக்கி அப்போது ஒரு தான் இங்கே வந்து மிகப்பெரியது அந்த தன்மை வந்து இன்றைக்கி நான் சன்ராஜ் உங்கள்கிட்ட பார்க்கும்போது இருந்தது நிச்சயமாக அந்த தைரியம் என் படம் நல்லா இருந்தால் எழுதுங்க யார்கிட்டையும் அவர் கெஞ்சலை என் படம் நல்லா இருந்தால் நல்லா எழுதுங்க நல்லா எல்லாம் நல்லா இல்லை அப்போ அந்த கான்ஃபிடென்ஸ் வந்து நிச்சயமாக இயக்குநருக்கு உண்டான ஒரு கான்ஃபிடன்ஸ் உங்களுக்கு இருக்குது அது நீங்கள் எங்கேருந்து வந்தீங்களோ அதுலேருந்து கொடுத்து நிற்கலாம் ஆனாலும் அந்த தைரியத்தையும் அந்த உண்மையும் உங்கள்கிட்ட பாராட்டேன் அதுபோல் அர்ஷா கூட வந்து இப்போ கதை எங்கே வந்து ஒன்றாலும் எடுக்கலாம் நிச்சயமாக எனக்கு ஒரு தயாரிப்பாளர் வந்து புலன் விசாரணை படம் பண்ணுமோ இட என்ன கொடுத்த கண்டிஷன் என்னென்னா விஜயகாந்த் சாரு ஒன்லி நைட் கால்ஷீட் தான் அதில் வந்து முப்பது நாள் தான் நைட் கால் ஷீட் அதில் படம் பண்ண முடியும்னார் நான் சொன்னேன் மூணு நாள் தான் கொடுப்பீங்கனாலும் நான் படம் பண்ணுவேன் ஏன்னா இப்படியா நம்ம உள்ளே வந்துடணும் இல்லையா ஆனால் நூறு நாள் தான் ஷூட் பண்ணுங்கிறது வேறு விஷயம் அப்போ உள்ளே வந்துடணும் இல்லையா அப்போ எல்லா கண்டிஷனுக்கும் ஓகே தான் அவங்க கொடுக்குற கண்டிஷன் நம்ம வந்துட்டு வந்துட்ட பிறகு அப்புறம் நம்ம கண்டிஷனை அவனுக்கு வந்து செட் பண்ணிக்க வேண்டியது தான் அதுதான் வந்து டைரக்டரோட வெற்றி அப்போ அவர் தான் எனக்கு அது மாதிரி கண்டிஷன் கொடுத்தா ஆனால் உங்களுக்கு வந்து உங்கள் ஏ டேரக்டர் வந்து நீங்கள் என்ன கண்டிஷன் கொடுத்தீங்களோ அதுக்குள்ளே இருக்குது நானும் வந்து கேப்டன் போகிறவங்க வந்து மலைவாழ் மக்கள் பார்க்கும்போது அது வந்து வேறு ஒரு உலகம் அந்த உலகத்தில் கள்ளம் கபடு சூது எதுவுமே இல்லை எல் எந்த கதவுக்கும் வாசல் இல்லை வாசல் இருந்தாலும் அந்த கதவுக்கும் தாட்பால் இல்லை பூட்டு இல்லை அந்த அந்த மனங்களுக்கும் வந்து பூட்டு இல்லை வாயுக்கும் பூட்டு இல்லை அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை பேசுகிறாங்க அப்போ உண்மையாக இருக்காங்க யாருக்கும் பயம் இல்லை நாளைக்கு சொத்து சேர்க்கணுங்கிற அவசியம் இல்லை அவங்களுக்கு இன்னும் காடு இருக்குது எதாவது போய் காட்டில் மா தேன் இந்த மலை தேனியோ இல்லை விலங்கோ இல்லை ஏதோ ஒன்று கொண்டு வந்து அவங்க அன்னைக்கு தேவைக்கு மட்டும்தான் அவங்க ஒரு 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 அனிமல் மாதிரி அனிமல் தவறாக சொல்ல பசிச்சா சாப்பிடும் அனிமல் பசிக்கலன்னா பக்கத்தில் வந்து புளி பக்கத்தில் மான் போனால் கூட புளி திரும்பி பார்க்காது அது மட்டும் அது வேலையை பார்த்துருக்கோம் அது மாதிரி அந்த மக்கள் எப்படி இருக்காங்கன்னா அவங்களுக்கு பசிக்கு இன்றைக்கி ஃபஸ்ட்டா இன்னைக்கு தேவைக்கு மட்டும் கொண்டு வந்துருக்காங்க அவங்க வீட்டில் வந்து கொடவுன் இல்லை அடுக்கி விற்கிற பானை இல்லை எதுவுமே இல்லை அப்போ அது அவங்க சுத்தமான ஒரு இதுவாக இருக்காங்க அந்த மலைவாழ் மக்களுக்கு தாங்களுக்கு ரோடு வேணும் கீழே இருக்கிறவங்களோட பழக்கம் வேணும் எதுவுமே கூட அவங்களுக்கு பெருசாக தெரியல ஆனால் இன்னைக்கு வந்து உலகம் வளர்ந்துட்ட பிறகு மருத்துவ வசதி கல்வி வசதி இன்னும் அதே போல் இருக்கக்கூடாது பல இடங்களில் வந்து நிச்சயமாக நான் வந்து கேப்டன் பருவனுக்காக வந்து இந்தியாவில் உள்ள குறிப்பாக தென்னிந்தியாவில் உள்ள அனைத்து மலைப்பிரதேசங்களும் நான் பண்ணி பயணம் பண்ணியிருக்கேன் காரில் பண்ணியிருக்கேன் ஜீப்பில் பண்ணியிருக்கேன் நடந்து பண்ணியிருக்கேன் தமிழ்நாட்டில் வந்து ஒரு அறுபது சதவீதம் இது பகுதிகளுக்கு வந்து சாலை வசதிகள் இருந்திருக்கு நிச்சயமாக இருக்குது மற்றதெல்லாம் வந்து நீங்கள் ஒரு டென் பர்சன்ட் டுவெண்ட்டி பர்சன்ட் தான் இருக்குது சில மாநிலத்தில் வந்து ஜீரோ பர்சன்ட் தான் இருக்குது அந்த எந்த வித மாநிலங்களும் நடந்து தான் போகிருக்கு குறைஞ்சபட்சம் நம்மளுக்கு வந்து அறுபது பர்சன்ட் அப்போவே இருந்தது இப்போ நீங்கள் உங்களுடைய எண் நூற்றி இருபத்தி மூணு நாலு கிராமங்களுக்கு இந்த சாலை வசதிகள் தமிழ்நாட்டு இல்லை ஆனால் மொத்தம் வந்து இங்கே ஆறாயிரம் கிராமங்கள் அது மாதிரி இருக்குது அப்போ நீங்கள் உங்கள் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ரெண்டு பர்சன்ட்டு தான் சாலை வசதி இல்லாமல் இருக்குது ஏன்னா மொத்தமாக வந்து இது போல் இருக்கிற ஒரு கிராமம்னா ஒரு பத்து கிராமத்தில் ஒரு பத்துலேருந்து ஐம்பது வீடு தான் இருக்கும் அதிகபட்சமாக ஐம்பது வீடு இருக்கும் குறைஞ்சபட்சமாக பத்து வீடு இருக்கும் அப்புறம் அங்கங்கே போக்குல ஒரு ஒரு குடிசையாக இருக்கும் இது போல் வந்து ஆறாயிரம் மலை கிராமங்கள் வந்து தமிழ்நாட்டில் இருக்குது அதில் இவர் கணக்கு சரியானு தெரியாது அப்போ நூற்றி இருபத்தி மூணு கிராமங்களுக்கு தான் இது போல் சாலை வசதி இல்லைன்னா தமிழ்நாடு குறைஞ்சபட்சம் வந்து ஆறாயிரத்தில் வந்து ஒரு பர்சன்ட்னா கூட வந்து அறுபது அறுபதாச்சு உங்கள் ரெண்டு சதவீதம் தான் இது மாதிரி சாலை வசதி இல்லாமல் இருக்கு அது வந்து மிகப்பெரிய இன்றைக்கு அது வந்து மிகப்பெரிய விஷயம் உங்கள் எண்ணம் உங்கள் வெள்ளை குதிரை வந்து ஒரு கிராமத்துக்கு சாலை வசதி போட்டு கொடுத்துருக்கு இந்த படத்தை பார்த்து பண்ணாங்களோ இல்லை வந்து ப அந்த உங்களோட எண்ணம் வந்து அவங்களை போய் சேர்ந்துடுச்சோ அந்த வகையில் வந்து உங்கள் எண்ணத்துக்கு வாழ்த்துக்கள் இந்த திரைப்படம் வந்து உண்மையில வந்து ஒரு சிறந்த திரைப்படமாகும் மக்களிடம் சிறந்த திரைப்படம் என்பதால் தான் ஐம்பத்தி நாலு விருதுகளை வந்து ஐம்பத்தி நாலு உலகத்தில் இருக்க அனைத்து கண்டங்கள்லேயும் அதாவது வந்து தம் இந்தியா ஆசியா மட்டும் இல்லாமல் அமெரிக்கா ஐரோப்பா போன்ற அனைத்து கண்டங்களையும் அனைத்து நாடுகள்லையும் வந்து உங்கள் படம் வந்து எடு வெற்றிக்குரிய நாட்டு வெள்ளை குதிரை வந்து ஒரு ட்ரீம் அது நம்ம கனவுல வந்து குதிரை வரும்போது ஒரு வெள்ளை குதிரை வரும்போது வெள்ளை குதிரை பின்னாடி வந்து அது சொர்க்குலோகத்திலேருந்து திறங்கி வர மாதிரியான ஒரு ட்ரீம் தான் வெள்ளை குதிரையோட ஒரு ஒரு ரெப்ரசன்டேஷன் அது அது தமிழ் சினிமாவிலையும் வந்து அந்த குதிரை வந்து இறங்கியிருக்கு ஒரு சிறந்த சினிமாவை தமிழ் சினிமாவுக்கு கொடுக்க நினைக்கிற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்கேன் ஆல் த பெஸ்ட் ஆர்ஸ்டார் அபிராமி சரண் ஹீரோ வேற எங்கள் எல்லாருக்கும் அதுபோல் இன்னொருத்தர் முக்கியம் உங்கட்டேன் இந்த அதாவது வந்து நூறாண்டு பாரம்பரியம் கொண்ட இசையமைப்பாளர் அவருக்கு வந்து என்னுடைய வாழ்த்துக்கள் உங்கள் தாத்தாலருந்து நீங்க இதில் இருக்கீங்கிற போது ஒரு வகையில வந்து தான் பாராட்டப்பட வேண்டிய தான் இசை நாயகனாவும் இந்த இதுல நீங்க இருந்திருக்கீங்க உங்க இசையை நான் கேட்க முடியாம போயிடுச்சு எனக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு ஆனாலும் வந்து நீங்க அந்த எங்க தாத்தா அது போல இருந்தாரு எங்க அப்பா ஒருமையில இருந்தாங்க அந்த குடும்பத்தை பாரம்பரியத்தை வந்து மறந்துடாம கொஞ்சம் நம்ம நம்மளுடைய இருட்டை வந்து வெளிச்சம் போட்டு காமிக்க விரும்ப மாட்டாங்க பல பேர் எங்க தாத்தா வந்து பிர்லாவா தான் சொல்லிப்பாங்க கரெக்டாக வந்தான் சொல்லிருப்பாங்க ஆனால் எங்கள் அப்பா ஒருமையில் கூட வந்து மேடையில் வந்து இல்லாமல் சொல்லி நீங்கள் வந்து அடுத்த வித்தா நீங்க வந்திருக்கீங்க நிச்சயமா நூறாண்டு பேக்ரவுண்டை நீங்க இன்னொரு நூறாண்டு உங்களுடைய வெற்றி பயணமைக்க வேண்டும் என்று உரிய வாழ்த்தை பெறுபெறுகிறேன் நன்றி வணக்கம்